ரெய்க்கி LEVEL-1 முடித்தவங்களுக்கு ஒரு தகவல்.
sei hei ki வந்து மனசில் இருக்கிற எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் sei hei ki தான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இடது பக்க மூளை எப்போ யூஸ் பண்ணுறோம், வலது பக்க மூளை எப்போ யூஸ் பண்ணுறோத நம்ம புரிஞ்சிக்கலாம். அப்போ உங்களுக்கு உங்களோட எக்ஸாமை என்ன டேட்டுன்னு எழுதி, என்ன எக்ஸாம்னு எழுதி, உங்கள் பேர் எழுதி நீங்களே ரெய்க்கி கொடுத்துக்கலாம். ரெய்க்கிக்கே அதுக்குரிய ஒரு புத்திசாலித்தனம் இருக்குது. நீங்களுக்கு பழசில் உங்களுக்கு வந்து குணமாக்க வேண்டியது எதுவும் இல்லைனாக்கா உங்களை ஃப்யூச்சருக்கு ப்ரிப்பேர் பண்ணோம்.
வாழ்க வையகம். நண்பர்களே, ரெய்க்கி LEVEL-1 முடித்தவங்களுக்கு ஒரு தகவல். ரெய்க்கி LEVEL-2 online மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ரெய்க்கி அப்படிங்கிற வகுப்பை நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். இதில் LEVEL-1, LEVEL-2. LEVEL-1 ஏற்கனவே கலந்துக்கிட்டவங்க அட்வான்ஸ் லெவல், LEVEL-2 ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் மாஸ்டர் திருமதி சாய் நிர்மலா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ரெய்க்கி சிம்பிள்ஸை யூஸ் பண்ணி நம்ம வந்து இன்னைக்கு ரெய்க்கி சக்தியை நம்ம உள்வாங்க போகிறோம். sei hei ki, SHK அப்படின்னு சொல்கிற sei hei ki, இதை வந்து மென்டல் எமோஷனல் சிம்பிள் அப்படிங்கிறாங்க. இது மென்டல் எமோஷனல் ஹீலிங்க்கு யூஸ் பண்ணுற ரெய்க்கி சிம்பிள்ங்க. ஸோ முதல் லெவலில் ஃபிசிக்கல் ஹீலிங், சொக்குரே ஃபிசிக்கல் ஹீலிங்க்குங்க. sei hei ki வந்து மனசில் இருக்கிற எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் sei hei ki தான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். sei hei ki கொடுத்து நீங்கள் ரெய்க்கி சொன்னீங்கனாக்கா, ரெய்க்கி கொடுத்தீங்கனாக்கா, ரெய்க்கிக்கு நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு மனசில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து ஹீல் ஆகணும், மனசு சம்பந்தமான பிரச்சனைகளோ ஒரு மன அழுத்தமோ இது எல்லாமே செஹக்கியில் வந்து உங்களுக்கு இதுவாகும். அதுவும் இல்லாமல் sei hei ki நீங்கள் யூஸ் பண்ண பண்ண நம்மளோட லெஃப்ட் சைட் ஆஃப் the பிரெயினும் right side of the பிரெயினும் balanced ஆகும். ஸோ எல்லாருமே வந்து ரெண்டு சைடும் ஏங்க பேலன்ஸ் ஆகணும்னு கேட்குறவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு க்ளூ கொடுக்குறேன். ஸோ நம்ம வந்து நீங்கள் வந்து ஏங்க லெஃப்ட் சைடும் ரைட் சைட் பிரெயினும் வந்து நம்ம பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இடது பக்க மூளை எப்போ யூஸ் பண்ணுறோம், வலது பக்க மூளை எப்போ யூஸ் பண்ணுறோத நம்ம புரிஞ்சிக்கலாம். எப்போல்லாம் நம்ம வந்து அறிவுபூர்வமான சிந்தனைகளை நம்ம வந்து யூஸ் பண்ணுறோமோ அப்போ வந்துட்டு நம்ம எப்பயுமே வந்து ரைட் சைடு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். எப்போல்லாம் வந்து நம்ம வந்து லாஜிக் யூஸ் பண்ணுறோமோ, லாஜிக்கலாக வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து லெஃப்ட் சைடு நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம ரெண்டுமே வந்து நம்ம கலந்து யூஸ் பண்ணாதான் நமக்கு வந்து எப்பயுமே நல்லாயிருக்கும். ஸோ லாஜிக்கும் நமக்கு லைஃப்பில் தேவை. அது இல்லாமல் இன்ட்யூட்டிவ் இமேஜினேஷன், அதாச்சும் ஒரு க்ரியேட்டிவாக நம்ம வந்து யூஸ் பண்ணுறது, ஒரு கற்பனை வளத்தோடு நம்ம யூஸ் பண்ணுறதும் தேவை. ஸோ அப்போ அறிவுபூர்வமான சிந்தனைகளுக்கு ஒரு சைடு மூளைப்பகுதியும், கற்பனை வளத்துக்கு இன்னொரு சைடு மூளைப்பகுதியும் நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு சைடு தான், அந்த ஒரு சைடுக்கு மட்டும்தான் ரத்த ஓட்டம் கிடைக்குது. ஸோ ஒரு மேக்ஸில் ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் இருக்கார், இல்லை ஒரு சிஏ இருக்கார் அப்படின்னு சொன்னாக்கா அவங்க நாள் ஃபுல்லும் வெறும் அறிவுபூர்வமான சிந்தனைகள் மட்டுமே ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அந்த கல்பனா சக்தியை வந்து அவங்க யூஸ் பண்ணுறதில்ல. அப்போ அந்த சைடு பிரெயினுக்கு ரத்த ஓட்டமே கம்மியாக இருக்கும். ஸோ ஒரு இதுவே வந்து ஒரு கதையாசிரியரோ இல்லை ஒரு ஓவியரோ எப்பயுமே வந்து அவங்க கற்பனை வளத்தை ரொம்ப யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து இன்னொரு சைடு பிரெயினை யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம ரெண்டு சைடு பிரெயினையும் யூஸ் பண்ணாதான் அது பேலன்ஸ்டாக இருக்கும். ரெண்டு வகையான பிரெயின் ஃபங்க்ஷனும் நல்லா இருக்கும்போது தான் நமக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னு சொன்னாக்கா நம்மளோட left side of the brain வந்து கம்ப்ளீட்டாக நம்மளோட ரைட் சைடு ஆஃப் the பாடியை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. நம்மளோட right side of the brain வந்து லெஃப்ட் சைடான பாடியை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இப்போ இது ரெண்டுமே இப்படி கண்ட்ரோல் பண்ணும்போது இது ரெண்டு பக்கமும் நல்லாவே நம்மளுக்கு வந்து ரத்த ஓட்டம் நல்லா இருந்ததுனா தான் நம்மளால் நல்லபடியாக வந்து உடலும் நல்லா இயங்கும் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி ரெண்டு சைடுக்குமே நல்ல பிராணசக்தி நம்ம போனானா தான் நமக்கு வந்து நல்லபடியாக உடலும் இயங்கும், மனமும் இயங்கும். அதனால தான் sei hei ki நாங்கள் யூஸ் பண்ணும்போது எல்லாமே ரெண்டு வகையான பலன்களும் நமக்கு கிடைக்கும். நமக்கு கற்பனை சக்தியும் ஜாஸ்தியாகும், அறிவுபூர்வமான சிந்தனைகளும் அறிவுக்கூர்மையும் ஜாஸ்தியாகும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு sei hei ki use பண்ணோம். சிலருக்கு வந்து தலைவலி நிறைய இருக்கும்னு சொல்லுவாங்க, அவங்க கூட இந்த sei hei ki சிம்பிளை ரொம்ப யூஸ் பண்ணாங்க. அடுத்து மூணாவது சிம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா ஹோன்ஷா ஜெய்ஷோனன். ஹோன்ஷா ஜெய்ஷோனன் இது எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, எப்போல்லாம் உங்களுக்கு டிஸ்டன்ட் ஹீலிங் தேவைப்படுதோ, நீங்கள் இங்கே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஹீலிங் கொடுத்தீங்கன்னாக்கா நீங்கள் ஹான்சோஜேஷன் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. இந்த நிமிஷத்துக்கு கொடுத்தீங்கன்னாக்கா ஹான்சோஜேஷன் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. வெறும் சொக்குரே sei hei ki போதும். ஆனால் நீங்கள் கடந்த காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு உங்களுக்கு வருத்தம் அளிக்குது அப்படின்னாக்கா நீங்கள் ஹான்சோஜேஷன் யூஸ் பண்ண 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 அந்த கடந்த கால நிகழ்வுகளில் இருக்க வருத்தம் போயிடும். சப்போஸ் நீங்கள் வந்து ஏதோ ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு உங்களை வந்து தயார் பண்ணிக்கிறீங்க, ஒரு இன்டர்வியூ இருக்குது, இல்லை ஒரு மிகப்பெரிய அவார்டு ஃபங்க்ஷன் இருக்குது, இல்லை நீங்கள் வந்து ஒரு இன்டர்வியூக்கு இது ஒரு எக்ஸாமுக்கு போகிறீங்க, இல்லை உங்கள் பையன் ஒரு எக்ஸாமுக்கு போகிறாரு அப்படின்னாக்கா அதுக்கு இந்த ஹான்சாஜேஷனை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு எக்ஸாம்னாலும் நீங்கள் ஹான்சாஜேஷன் யூஸ் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு உங்களோட எக்ஸாமை என்ன டேட்டுன்னு எழுதி, என்ன எக்ஸாம்னு எழுதி, உங்கள் பேர் எழுதி நீங்களே ரேக்கி கொடுத்துக்கலாம். சப்போஸ் உங்கள் பிள்ளையோ இல்லை உங்கள் உறவினரோ நண்பரோ ஏதோ ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷனுக்கு போகிறாரு, அப்போ வந்து எல்லாமே அவருக்கு அனுகூலமாக இருக்கணும்னு நினச்சிங்கனாக்கா அப்போ அவரோட பேர் எழுதி என்ன ஃபங்க்ஷன் இல்லை எந்த ஒரு நிகழ்வுன்னு எழுதி அந்த டேட்டை போட்டு அவர் அந்த இடத்துல வந்துட்டு ஒரு நல்லா எக்ஸாம் எழுதுகிற மாதிரியோ நல்லபடியாக இன்டர்வியூ அது பண்ணுற மாதிரியோ நீங்கள் வந்துட்டு அதை உருவகம் பண்ணிவிட்டு நீங்கள் ரேக்கி கொடுத்தீங்கனாக்கா எதிர்கால நிகழ்வுகளுக்கு வந்து நல்லாவே வந்து அது சாதகமாக அமையிற மாதிரி வந்து ரெய்க்கி காந்த சக்தி பண்ணி கொடுக்கும். சரிங்களா? இதுக்கு தான் நம்ம வந்து ஹார்ட் சஜஷனை யூஸ் பண்ணுறோம். இப்போ 3 சிம்பலுமே எப்பயுமே ரெகுலராக யூஸ் பண்ணலாங்களா மேடம் நம்மளோட ஹீலிங்க்கு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். நான் வந்து என்னை மனசில் எதுவுமே பழசையே வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட ரெய்க்கிக்கே அதுக்குரிய ஒரு புத்திசாலித்தனம் இருக்குது. நீங்களுக்கு பழசில் உங்களுக்கு வந்து குணமாக்க வேண்டியது எதுவும் இல்லைனாக்கா உங்களை ஃப்யூச்சருக்கு ப்ரிப்பேர் பண்ணோம். அதனால் நான் எப்பயுமே 3 சிம்பிளையுமே போட்டுருவேங்க. 3 சிம்பிளுமே போட்டு ரெகுலராக நம்ம ரெய்க்கி நமக்கு கொடுத்துக்கிறோம் இல்லைங்களா, 15 கைநிலைகளுக்கு கொடுக்குறோம் இல்லையா, அப்போ இந்த 3 சிம்பிளையுமே போட்டால் கூட ரொம்பவே நல்லது.
நண்பர்களே, ரெய்க்கி LEVEL-2 கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் 2000 ரூபாய்.
இந்த வகுப்பு மே 26ஆம் தேதி முதல் ஜூன் 6ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
ரெய்க்கி LEVEL-2 கலந்துக்கணும்னா நீங்கள் anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது ஈவெண்ட்டில் போய் நீங்கள் ரெய்க்கி LEVEL-2 அப்படிங்கிற வகுப்புக்கு 2000 ரூபாய் செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு கலந்துக்கங்க. ரெய்க்கி LEVEL-2 கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.